ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to the RajAbi official YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், என்ன செஞ்சிட்ருக்கோம்னு பார்த்துட்ருக்கீங்க. ஆமாம், நாம் நம்ம செல்லக்குட்டிஸை welcome பண்ண ரெடி ஆகிட்டோம். hospital கிளம்புறதுக்கு நாளைக்கு டெலிவரி அட்மிட் ஆக சொல்லிட்டாங்க. ஸோ என்னென்ன திங்ஸ் தேவைப்படும் அப்படின்றத பேக்கிங் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஒவ்வொரு திங்ஸுமே வந்து வீடியோக்குள்ளே போட்டிருக்கேன். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேபிக்கு வந்து போடுறதுக்கு ஒரு பெட் ஒன்று எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம படுத்து தூங்குறதுக்கு ஒரு பெட்ஷீட் ஒன்று எடுத்துக்கிட்டோம். ஸோ அடுத்து நம்மளுக்கு வந்து ஒரு டவல் ஒன்று எடுத்துக்கோங்க. எப்படியும் வந்து ஃபர்ஸ்ட் நாள் குளிக்கணும், அடுத்த நாள் குளிக்கிறதுக்கு டவல் கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ நம்மளுக்கு தேவையான நைட்டிஸ் அண்டு பேண்டிஸ் எல்லாமே எடுத்தாச்சு. ஸோ பாப்பாவுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கான வீட்டுக்கு தேவையில்லாத வேஸ்டேஜ் துணியெலாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே நாங்கள் கிழிச்சி வச்சுருக்கோம். போடுறதுக்கு ஒரு நாலு ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்கோம். புதுசாக போட்டால் திட்டுவாங்க, போடுறது அவங்களுக்கு அலர்ஜி ஆகிடும். ஸோ அதனால் நம்ம ட்ரெஸ்ஸை வாஷ் பண்ணி நம்ம வச்சிட்டோம். அடுத்து ஃபீட் பண்ணும்போது ஒரு ஷால் தேவைப்படும் கண்டிப்பாக. அதுக்காக ஒரு ஷாலும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே ஸ்வெட்டிங்ஸ் இருக்கக்கூடாது. ஸ்வெட் வேர்வையெல்லாம் வந்துச்சுன்னா பா குழந்தைக்கு வந்து ஒத்துக்காது. ஸோ நம்மளுக்கு தேவையான நெசசரி பேசிக் எசென்ஷியல்ஸ் மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். சோப் வந்து எப்படியும் வந்து ஒரு மூணாவது நாள் குளிக்க சொல்லுவாங்க, அதெல்லாம் குளிச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சார்ஜர் எல்லாமே நெசசிட்டிஸ் நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணுற திங்ஸ்லாம் இது நான் யூஸ் பண்ணுற திங்ஸ்ன்றதுனால நாங்கள் எங்கள் எனக்கு தேவையான திங்ஸ் நான் எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆயில், கொஞ்சம் எப்படி இருக்குன்னு தெரியல, சூடாக இருக்குன்னு தெரியாது இல்லையா. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ஆயில் எடுத்துக்கிட்டேன். தேவை நம்மளோட ரிப்போர்ட்ஸ் அண்ட் ரெக்கார்ட்ஸ் எல்லாமே நம்ம கம்பல்சரி எடுத்துகிட்டு போகணும். ஆதார் கார்டு மஸ்ட் எல்லாமே எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு வந்துட்டு சாப்பாடு எதுவுமே சாப்பிடக்கூடாது, சாதத்துக்கூட ஜூஸ் மட்டும் தான் என்னை ஃபர்ஸ்ட் பேபிக்கு வந்து குடிக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நான் வந்துட்டு அந்த ஜூஸ் புளியறதுக்கு அந்த அதையும் கொஞ்சம் கிளாஸஸ் சர்க்கரையும் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வந்துட்டு சாப்பிட்டா வாமிட்டிங் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அடுத்த நாள் காலையில் ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் ஒரு எயிட் ஓ கிளாக் போல் டென் ஓ கிளாக் போல் தான் ரெண்டு இட்லியே சாப்பிட சொன்னாங்க. அதனால் நம்ம இதை எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து இது எங்களோட பிராண்ட் ஏபிஎம் பிராண்டுன்றது இந்த பன்னீர் வாட்டர். ஏன்னா ரூமில் வந்து அந்த ஸ்மெல் இருக்கக்கூடாது, நம்மளுக்கிட்டே அந்த ஸ்மெல் இருக்கக்கூடாது இல்லையா. ஸோ சென்ட் அடித்தா ஒத்துக்காது. ஸோ அதனால் வந்து நான் இந்த ரோஸ் வாட்டர் எடுத்திருக்கேன். குடிக்கிறதுக்கு தண்ணி பாட்டில் நம்ம எடுத்து வச்சாச்சு. திடீர்னு நம்மக்கிட்ட பால் இல்லாமல் ஃபார்முலா மில்க் கொடுக்க சொன்னால் ஃபீடிங் பாட்டில் தேவைப்படும். அதுக்காக ஃபீடிங் பாட்டில் நம்ம எடுத்து வச்சாச்சு. இது அடிஷ்னலாக ஒரு பெட் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஏன்னா அதே மாதிரி யூரின் ஷீட் ஒன்று வாங்கிக்கணும், வைப்ஸ் ஒன்று வாங்கிக்கணும் நம்ம. ஏன்னா பேபிக்கு அலர்ஜி ஆகக்கூடாது. ஸோ இதெல்லாமே வாங்கி நம்ம யூஸ் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். அவங்க அப்பா வந்து இதை பார்த்ததுலேயே வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாரு. ஸோ இப்போவே வந்து எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டாரு அந்த welcome பண்ணுறதுக்கு. அது எப்படி வாங்குறது, அது எப்படி நம்ம welcome எப்படி யூஸ் பண்ணுறது, பாப்பா எப்படி உள்ளே வச்சுருக்கிறது அப்படின்ற அவருக்கு ஒரு ஆசை. நான் வந்து என்னடா பாப்பா பாப்பா சொல்கிறேனே, ஏதோ ஸ்கேனில் பார்த்துட்டாங்களா, ஏதோ கேட்டுட்டாங்களா அப்படின்னு தப்பாக நினச்சிக்க வேணாம். ஸோ நூற்றில் தொண்ணூத்தொம்பது பேர் எல்லாருமே வந்து சொன்னது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாப்பா. எங்களுக்கும் அதே ஆசை தான். ஸோ அதே மாதிரி அதனால் இவரும் வந்து அதை சொல்லிகிட்ருக்காரு, வந்து ஆசையை கொஞ்சிட்டு இருந்தார்.
எனக்கு என் ஃபர்ஸ்ட் பேபி நினச்சி தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நான் இல்லாமல் அவன் எப்படி இருக்க போகிறான்னு தெரியல. சரி பார்ப்போம்.
அவ்வளோதாங்க, இதுதான் நான் எடுத்து வச்சுருக்க திங்ஸ். நீங்களும் இதே மாதிரி என்னென்ன பண்ணுவீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.